மத்திய அரசின் பல்வேறு துறைகள், அமைச்சகங்கள், அலுவலகங்களில் உள்ள காலி பணியிடங்கள் பணியாளர் தேர்வாணையம் மூலம் நிரப்பப்படுகின்றன. அந்த வகையில் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள 8326 பணியிடங்களை நிரப்புவதற்கு பணியாளர் தேர்வாணையம் சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி தொழில்நுட்பம் சாராத பணியாளர் மற்றும் ஹவால்தார் CBIC and CBN தேர்வு 2024 நிலை ஒன்றை கணினி வழியில் நடத்த உள்ளது. இதன் மூலம் மொத்தம் 8326 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பதவிக்கு குறைந்தது 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய விண்ணப்பிக்கும் முறை என்று பார்த்தோமானால், மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் இணையதளமான ssc.nic.in இல் ஆன்லைன் முறையில் 31/7/2024 அன்று 23 மணிக்குள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். தேர்வு கட்டணத்தை 1/8/2024 அன்று நள்ளிரவு 11 மணிக்குள் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய புகைப்படம் மற்றும் கையெழுத்தை ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். மேலும் விண்ணப்பதாரர்கள் புகைப்படத்தில் தொப்பி, மூக்கு கண்ணாடி அணிந்திருக்கக்கூடாது மற்றும் புகைப்படம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.